அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆண் குட்டி குதிரை, இன்னும் பல் போடலை, ஒம்பது மாத குட்டி. இந்த குட்டி சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய ஆண் குட்டி, மார்வார் ஆண் குட்டி, ஃபுல் ஜெட் பிளாக்ல வரும் இந்த குட்டி. இந்த குட்டி பிடிச்சிருக்கிறவங்க நம்மளோட தொடர்பு கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம எடுத்துகிட்டு வரும்போது இந்த குட்டியை சேர்த்து எடுத்துகிட்டு வரலாம். இப்போ வட இந்திய பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா காதில், நல்லா கழுத்தில், நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய ஆண் குட்டி இந்த குட்டி. வீடியோ முழுமையாக பாருங்கள். குட்டியோட கை கால் நல்லா ஊக்கமாக இருக்குது. நல்லா தரமான குட்டி. இது மாதிரி தரமான குட்டியை நம்ம வாங்கி வளர்க்கும் பட்சத்தில் பின்னாடி பெரிய ஸ்டாலியனாக, நல்ல ஸ்டாலியனாக வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குதிரையை தேர்வு பண்ணும்போது நல்ல குதிரையாக தேர்வு பண்ணி நம்ம வளர்த்துக்கிட்டோன்னா குதிரையை மாற்ற தேவையில்லை. ஒரே குதிரை வச்சுருந்தாலும் நம்ம பேர் சொல்கிற மாதிரி நல்ல குதிரையாக வச்சுருக்கலாம். நம்ம எப்பொழுதுமே தரமான குட்டிகளை வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இந்த குட்டி உங்களுக்கு தேவைன்னா நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸ்டெப் எப்படி வைக்குதுங்கிறத பாருங்கள். நல்லா ஒரு ஷோ குவாலிட்டியில் நம்ம குட்டி வேணும் அப்படின்னா இந்த குட்டியை நம்ம சூஸ் பண்ணலாம். கழுத்து, அதோட கழுத்து அமைப்பு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். கழுத்தோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னாலும் நல்ல கழுத்தில் குட்டி உங்களுக்கு தெரியுது. பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்லா தரமான குட்டி. இந்த மாதிரி குட்டிகள் வந்து நம்ம தேடினாலும் கிடைக்காது. நம்மளால நல்ல தரமான குட்டிகளை தொடர்ந்து உங்களுக்காக தேடி எடுத்து கொண்டு வந்து சேர்க்க முடியும். என்ன ஸ்ட்ரக்சரில் இருக்குது பாருங்கள் குட்டி. இந்த ப்ரொஃபைல் பார்த்தா தெரியும், இந்த காதோட அமைப்பு பார்த்தா தெரியும், மூஞ்சியோட அழகு பார்த்தா தெரியும். டைரக்ட் காலகண்டாவோடைய லைனேஜில் வந்த குட்டி இந்த குட்டி. யாருக்கும் தேவைன்னா நம்மளுடைய எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க அனைவருக்கும் நன்றி. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.